ரொம்ப ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் அண்ட் பிரஷர்ல கஷ்டப்படுறீங்களா? குடும்பத்தில் சதா பிரச்சனையா? அப்ப உங்களுக்கான ஒரே சொல்யூஷன் இதுதான். மூலக்கணலை எழுப்பும் வாசி யோகாசனங்கள் மற்றும் அக ஒளி தீட்சை. இடம் விஎம்ஏ ஹால், மேற்கு மாம்பலம், சென்னை. மேலும் விவரங்களுக்கு அழைக்கவும் nine double four three six five double three double five. கலந்து கொள்ளும் அனைவருக்கும் குரு பெருமானால் சக்தி உருவேற்றப்பட்ட ருத்ராட்ச மாலையும் வழங்கப்படும்.
இப்ப இந்த பாவம் புண்ணியம் பொதுவா யாருக்கு தான் வரும்?
நம்முடைய தொடர்ச்சி தான் நம்முடைய வாரிசு. நாம் செய்கின்ற ஒவ்வொரு விஷயமும் அது எங்கே போய் சேரும்னா, நமக்கு என்பதை விட நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு அது போய் சேரும். நாம் என்ன தப்பு பண்றோம்னா, நம்முடைய பிள்ளைக்கு, பேர பிள்ளைக்கு சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு நம்மையும் அறியாமல் தவறுகள் செய்வதற்கு தயாராயிடுறோம்.
உண்மையா ஒருவருடைய பிறந்த நேரம் அப்படிங்கிறத எப்படி கணக்கிடுறது?
கருவில் உண்டாகும் போதே அதனுடைய தலையெழுத்து தீர்மானிக்கப்பட்டு விடுகிறது.
ம்.
இதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
முன்னாடியே வந்து ஜோசியம் பார்த்துட்டு வந்துடுறாங்க ஜோதிடர்கிட்ட, இந்த நேரம் நல்ல நேரமா, என் குழந்தை வந்து ஃபியூச்சர்ல இப்படி ஆகணும், அதற்கு எந்த நேரம் வந்து சரியாக இருக்கும்.
அந்த குழந்தை எப்பொழுது பூமிக்கு வருகிறதோ அந்த நேரம்தான் ஜாதகத்தை கணிக்கப்பட வேண்டிய நேரம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலி டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட வித்தகர் திருக்கோவிலூர் பரணிதரன் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்குமா, இறைவனுடைய அருளோட நல்லா இருக்கும்.
சார், நிறைய விஷயங்கள் நம்ம ஆன்மீகம் ரீதியாகவும் ஜோதிடம் ரீதியாகவும் பேசிட்டு இருக்கோம்.
ம்
ஸோ அந்த வகையில இன்ன வரைக்கும் எங்களுக்கு இந்த ஒரு டவுட் இருந்துகிட்டே அப்படி இருக்குன்னா, அந்த பாவம் புண்ணியம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கு.
ம் ம் ம்
இப்போ நம்ம ஏதாவது பாவம் செஞ்சோம் அப்படின்னா, பெத்த பிள்ளைகளுக்கு நீ வந்து புண்ணியத்தையாவது சேர்த்து வச்சுட்டு போ, நீ செஞ்ச பாவத்தை விட புண்ணியம்தான் அவங்களுக்கு வந்து அப்படின்னு சொல்லிடுவோம்.
செய்து சொல்லி வச்சிருக்காங்க பெரியவங்க, சொல்லிட்டு இருக்காங்க.
அதே மாதிரி அடுத்த ஒரு ஜென்மம் அப்படின்னா நமக்கு தான் வந்து நீங்க முன் ஜென்மத்துல செஞ்ச பாவம் புண்ணியம்லாம் அடுத்த ஜென்மத்துல நீங்க அதற்கான பலன் அனுபவி. இப்ப இந்த பாவம் புண்ணியம் பொதுவா யாருக்கு தான் வரும்?
இப்போது ஒரே ஒரு தகவல் மட்டும் சொல்லிடுறேன். என்னென்னா, நீங்கள் நீங்கள் இருக்கீங்க, இப்போ நீங்கள் விஜயபிரியா இருக்கீங்க.
ம்
இந்த விஜயபிரியாவுடைய வாழ்க்கையுடைய எக்ஸ்டென்ஷன், விரிவாக்கம் யார்?
ம் ம் எக்ஸ்டென்ஷன்னா என்னோட முன்னோர்கள்.
நோ, விரிவாக்கம் அடுத்து அடுத்தது அடுத்து உங்களுடைய வாரிசு, புரியுங்களா?
ஓகே, ஆ கண்டிப்பா.
அந்த வாரிசு என்பது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவர்களுடைய எக்ஸ்டென்ஷன் தான், விரிவாக்கம் தான்.
ம் ம்
அது அவருடைய ஆன்ம பலம், அவருடைய சக்தி, அவருடைய எல்லாமே ஜீன் எல்லாமே அந்த இடத்துக்கு போகுது.
ம் ம்
நம்முடைய தொடர்ச்சி தான் நம்முடைய வாரிசு. இதே போல் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க?
என்னோட அப்பா அம்மா கிட்ட.
அப்பா அம்மா, அந்த அப்பா அம்மாவுடைய தொடர்ச்சி தான் நீங்கள், உங்களுடைய தொடர்ச்சி தான் பிள்ளைகள்.
ம்.
இப்படி தொடர்ச்சி போயிட்டே இருக்குது. இல்லைன்னா ஒரு விஷயம் போயிட்டே இருக்குது. அப்போது நீங்கள் என்ன செய்தாலும், ஏன் இந்த ஜோதிட உலகிற்கு அப்பாற்பட்டு ஒரு தகவலை சொல்லணும்னா, பெரியவங்க சொல்லி வச்ச விஷயம் அனுபவ ரீதியாக நீங்கள் சொன்ன கேள்வி அதுதான்.
ம். ம்.
பிள்ளைங்களுக்கு புண்ணியத்தையாக சேர்த்து வச்சுட்டு போ.
கண்டிப்பா.
அப்போது என்னென்னா, நாம் செய்கின்ற ஒவ்வொரு விஷயமும் அது எங்கே போய் சேருன்னா, நம்ம பலமுறை இது பேசியிருக்கோம் நம்ம, புரியுங்களா?
ம்.
எங்கே போய் சேருன்னா நமக்கு என்பதை விட நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு அது போய் சேரும்.
ம்.
இப்போ இரண்டு விஷயங்கள் தான் யாருக்குமே புலப்படாத விஷயங்கள். ஜாதகம் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது, நேரம் நல்லா இருக்குது, ஆனால் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது ஒரு பக்கம்.
ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரே ஒரு கேள்வி இந்த சமுதாயத்திற்கு இந்த ஆதன் மீடியா வழியாக, ஏன் நாம நல்ல தகவல் சொல்லிட்டு இருக்கோம், இந்த சமூகமும் புரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்போ ஒரு உருவாக்கம் இருக்குது, நான் இருக்கேன் இல்லை நீங்கள் இருக்கீங்க. இப்போ நமக்குரிய வாழ்க்கைக்குரிய வழி அமைப்பை நாம் தேடிக்கிட்டு இருக்கோம், புரியுங்களா?
ம்.
நீங்கள் படிச்சிருக்கீங்க, வேலைக்கு வரீங்க, வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படையான விஷயங்களை நீங்கள் தேர்வு பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுடைய சந்ததிக்கு நீங்கள் என்ன வச்சுட்டு போக போறீங்க? இப் வரேன், இன்னும் சொல்லி சொல்லிடுறேன்.
புண்ணியங்கள் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு.
இப்போ நீங்கள் தான் தேர்வு பண்ணுறீங்க.
ம்.
இப்போ அடுத்த தலைமுறைன்னு இருக்குல்ல, அதற்கு ஏன் நீங்கள் சொத்து சேர்க்கணும் சொத்து சேர்க்கணும் சொத்து சேர்க்கணும் அலைஞ்சிட்டு இருக்கீங்க? ஒரு சின்ன விஷயம்தான், ஏன் அலையிறீங்க?
ம்.
உங்கள் மேலே நம்பிக்கை இருந்ததில்ல உங்களுக்கு, உங்களால் முடிஞ்சது இல்லை, உங்களால் முடியுது இல்லை, அப்போ உங்கள் பிள்ளைகள் முடியும் இல்லை. அவங்களுக்கு என்ன கொடுக்கணும்? கல்வி மட்டும் கொடுத்தா போதும், புரியுங்களா?
ம்.
வாழ்க்கைக்கு வழிகாட்டினா போதும். அவர்களுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, நவீன வசதிகள் தேவையோ, காரோ பங்களாவோ, வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை அவர்களே தேடிக்குவாங்க, புரியுங்களா?
ம்.
நாம் என்ன தப்பு பண்ணுறோம்னா, நம்முடைய பிள்ளைக்கு பேர பிள்ளைக்கு இப்படி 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 இன்னும் அப்படியே போய்கிட்டு சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு நம்மையும் அறியாமல் தவறுகள் செய்வதற்கு நாம் தயாராகிறோம்.
ம். கண்டிப்பா.
அப்போது ஒரு நிலையான ஒரு வருமானத்திற்குள்ள வாழ்கின்ற எவருக்குமே எந்த பிரச்சனையுமே எப்பயும் வரப்போறதில்லை.
ம்.
நியாயமாக சம்பாதித்து வாழ்பவர்களுக்கு எவருக்குமே எந்த பிரச்சனையும் வரப்போறதில்லை. இந்த திரும்ப திரும்ப சொல்றதுதான், நீங்கள் வாங்குகின்ற சாபங்கள் அதுதான் தோஷம். இப்போ ஒரு வயிறெறிந்து ஒரு நபர் எவருக்கு ஒரு சாபம் இட்டாலும் அது உன்னை பாதிக்கணும்.
ம்.
உன்னை பாதிக்காத பட்சத்தில் உன்னுடைய வம்சத்தை பாதிக்கணும்.
ம்.
அப்போ அந்த பிள்ளைகளுக்கு நீங்க என்ன சேர்த்து வைக்கணும்? குறைந்தபட்சம் புண்ணியத்தை சேர்த்து வைங்க.
கண்டிப்பா.
அப்போ என்ன உங்களால் முடியுமோ அந்த சம்பாத்தியத்திற்குள் வாழ்வதற்கு இது கலியுகமாக இருக்கு, முடியாமல் சொல்லலாம். ஆனால் நீங்கள் அடுத்த தலைமுறையை யோசித்து நீங்கள் வாழ கற்றுக்கணும்.
மற்றவர்கள் முடிந்த வரையில் உங்களால் நன்மையே செய்ய முடியலையா, செய்யவே வேண்டாம். யாருக்கும் தீங்கு செய்யாமல் இருங்க. யாருடைய வயிற்றெரிச்சலுக்கும் சாபத்திற்கும் கோபத்திற்கும் ஆளாகாம இருங்க. இவை மூன்றும் உங்களை சாருதோ இல்லையோ உங்களுடைய வாரிசுகளுக்கு நிச்சயமாக சென்றடையும்.
ம்.
அந்த வாரிசுகளுடைய சங்கடம் அதை உங்கள் கண்ணுதர பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும். இப்போ விதியில் ஒரு விஷயம் இருக்குங்க. இப்போ எனக்கு வந்து ஒரு மோசமான காலகட்டம் இருக்குது, நெருக்கடியான காலகட்டம் இருக்குது.
ஓகே. ம்.
இது எல்லாருமே சொல்லிட்டு வராங்க. அப்போ நாம் எதிர்பாராத ஒன்று நடக்க என்ன நடக்குதுன்னா, நான் உயிருக்கு உயிராக யாரை நேசிக்கிறேனோ, யார் மீது பிரியம் வைத்திருக்கிறேனோ அந்த பாதிப்பு அங்கே போகும்.
ம். ஓகே. அது யாராக இருந்தாலும்.
என்ன யாராக இருந்தாலும் அது என்ன காரணம், உனக்கு வழி கொடுப்பதை விட அந்த வலியினுடைய அருமையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உன்னை சார்ந்த நீ உயிருக்கு உயிராக நேசிக்கின்ற அந்த நபர் அந்த வழி துடிப்பதனை பார்த்து கண்ணீர் விட வேண்டும்.
ம். ம்.
புரியுங்களா? இதுதான் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த வாழ்க்கை தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டாவே ஒவ்வொரு மனிதனும் இதில் ஆன்மீகமும் அடங்கியிருக்கு, ஜோதிடமும் அடங்கியிருக்கு, வாழ்க்கையே அடங்கியிருக்கு. புரியுங்களா? இது இறைவன் என்பது நம்முடைய வாழ்க்கை.
ஓகே.
மனிதர்களுக்கு தீங்கு செய்யாமல் இருத்தல் என்பது நம்முடைய வாரிசுகளுக்கு சிறப்பாக இருக்கும். நம்முடைய வாரிசு என்பது வேறு யாருமே கிடையாது, நாம தான்.
ம்.
அதே முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்முடைய விரிவாக்கம், நம்முடைய அடுத்த காலகட்டம், அதை விட்டுட்டு போகிறோம். நம்ம நம்முடைய காலம் முடிஞ்சவரை விட்டுட்டு அவங்களை விட்டுட்டு போகிறோம்.
ம். ஆமா.
புரியுங்களா? அவர்களுடைய தலைமுறை பார்த்தா நாம.
ம்.
அதனால தான் இந்த வேண்டுதல் கூட பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை வேண்டிக்குவாங்க எல்லாருமே.
ஆமா.
புரியுங்களா? எந்த வேண்டுதலை விட, எல்லா வேண்டுதலை விட குலதெய்வ வேண்டுதல் வேண்டி பாருங்க, உடனே பலன் கிடைக்கும்.
ம்.
இதுதான் அதெல்லாம் சொல்கிறோம். முடிந்தவரையில் பிள்ளைகளுக்கு நன்மைகளை செய்து அவருடைய வாழ்க்கைக்கு தேவையானது மட்டும் வச்சுட்டு போங்க. ரொம்ப சேர்த்து வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அது உங்களுடைய நியாயமாக வந்தால் உண்மையிலே கூட பணம் இருந்தால் சேர்த்து வச்சுட்டு போங்க.
ம்.
ஆனால் ஏன் சோம்பேறியாக்குறீங்க?
கண்டிப்பா.
புரியுங்களா? உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல, உங்களால் வாழ முடியும்னு. உங்கள் பிள்ளை மேலே நம்பிக்கை வைங்க.
ம்.
உங்களை விட உங்கள் பிள்ளை இரண்டு மடங்கு சம்பாதிப்பார், இரண்டு மடங்கு முன்னேற்றம் பெறுவார். புரியுங்களா? பல அரசியல் வாரிசுகளை பாருங்க இன்னைக்கு. புரியுங்களா? எல்லாரையும் பார்த்துட்டே இருங்க. ஒரு தொழில் ரீதியாக பார்த்தாங்கன்னா கூட ஒவ்வொரு குடும்பத்திலையும், அதானி குடும்பமாகட்டும், எந்த குடும்பமாகட்டும், வாரிசுகள் வராங்கல்ல, அவங்க கையில் எடுத்துக்கிறாங்கல்ல, அது அப்படியே இது நிற்க போகிறது இல்லையே.
கண்டிப்பா.
மிகப்பெரிய வளர்ந்த நிறுவனங்கள் எல்லாமே எதுவுமே கீழே விழாமல் மேலே மேலே தான் போயிட்டு இருக்க தவிர வாரிசு வந்து தூக்கி நிப்பாட்டுறாங்க.
அடுத்தடுத்து அவங்களுடைய வாரிசுகள் தானே அதை மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க.
புரியுங்களா? அதே போல தான் அவர்களால் முடியும் என்ற நம்பிக்கையை உங்கள் மனதில் கொண்டு வாருங்கள். அவர்களுக்கு சொத்து சேர்ப்பதாக நினைத்து கொண்டு நீங்கள் பாவங்களை சேர்க்க வேண்டாம். யாருடைய சாபத்திற்கும் ஆளாக வேண்டாம், அவருடைய கோபத்திற்கும் ஆளாக வேண்டாம். அது எங்கே போய் சேரும்னா உங்களுடைய பிள்ளைகளுக்கு மட்டும்தான் போய் சேரும்.
ஓகே சார், ரொம்ப தெளிவான விளக்கங்கள் கொடுத்திருந்தீங்க. இந்த பிறந்த நேரம் அப்படிங்கிறது வந்து எல்லோருக்குமே ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே தான் இருக்கு. இப்ப நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தை வந்து எந்த நேரத்துல வந்து கரெக்டா வெளியில வருதோ ஸோ அந்த நேரம் தான் வந்து குழந்தை பிறந்த நேரமாக கருதப்படுகிறது.
கருதப்படுது.
ஸோ அதே மாதிரி ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையுடைய தலை வந்து முதல்ல வெளியில வந்துட்டாலே பிறந்த நேரம் குறிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நமக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட்ல வந்து டா நர்ஸு கொண்டு வந்து கொடுத்த நேரம் தான் பிறந்த நேரம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாங்க. ஸோ உண்மையா ஒருவருடைய பிறந்த நேரம் அப்படிங்கிறத எப்படி கணக்கிடுறது?
தெளிவான கேள்வி. இந்த சமுதாயமும் இந்த நிகழ்ச்சியினை பார்த்து கொண்டிருப்பவர்களும் இதை தெரிந்து கொள்ளணும். ஒரே ஒரு தகவல் மட்டும் சொல்லிடுறேன். இந்த லக்கினம் என்பது ஒரு நாளைக்கு இரண்டு மணி நேரம் லக்கினம் இருக்கும்.
ம்.
ஒரு நாளைக்கு இந்த ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் எடுத்துக்கொண்டால் இன்று காலையில் ஒரு லக்னம் ஆரம்பமாகும். உதாரணம் ஒரு ஆறு மணிக்கு ஒரு லக்னம் ஆரம்பிச்சுங்களேன், எட்டு மணிக்கு வேறு லக்னம் ஆரம்பமாகும்.
ம். ம்.
அப்போ இரண்டு மணி நேரம் ஒரு லக்னம் என்பது உறுதியாக இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரம் ஒரு ராசிக்குள்ளே இருக்குது, இரண்டே கால் நட்சத்திரம் ஒரு ராசிக்குள்ளே இருக்கும். அந்த ஒரு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் குறைந்தபட்சம் ஒரு நாளில் இருக்கும்.
ம்.
அதன் பிறகு இந்த இரண்டு தகவல் தான். ஒரு குழந்தை பிறந்து இன்றைக்கு இப்போ உதாரணம் வச்சுங்களேன், இப்போ பன்னிரெண்டரை மணி வச்சுங்களேன், இப்போ ஒரு லக்னம் போயிட்டுருக்கு, ஒரு ராசி போயிட்டுருக்கு.
ம்.
இந்த காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பித்து நாளை காலை ஆறு மணி வரலும் இந்த ராசி இருக்குது. இந்த குழந்தை ஜனிக்கும் போதே, அதாவது கருவில் உண்டாகும் போதே அதனுடைய தலையெழுத்து தீர்மானிக்கப்பட்டு விடுகிறது.
ம்.
இதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
இப்போ சில பேர் பேசிகிட்டு இருக்காங்க, முதல் மாடியில் பிறந்தா ஒரு நேரம், கீழ் மாடியில் பிறந்தா ஒரு நேரம். இப்போ ஜோதிடத்தை விரிவு பண்ணுறாங்களாம்.
ம்.
என்னென்னா, நான் இது தெளிவாக சொல்கிறேன், இந்த பிறந்த நேரம் வந்து ஒரு மணி நேரத்தில் பத்து நிமிடம் தாமதமானால் கூட பிரச்சனை கிடையாது. என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, ஒரு சரியாக ஒரு பன்னிரெண்டு இருபதுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்குங்க.
ம்.
அதோடைய சிரசு வெளியே வந்திருக்கு, பூமியை தரிசனம் பண்ணியிருக்கு, தரைக்கு வந்திருக்கு.
ம்.
அப்படி பேசுவோம், தரைக்கு வந்திருக்கு. பன்னிரெண்டு இருபதுக்கு வந்த குழந்தைக்கு பன்னிரெண்டு முப்பது நர்ஸ் வந்து நம்ம தகவல் சொல்கிறாங்க.
ஆ.
நம்ம பன்னிரெண்டு முப்பது சொல்கிறோம். பன்னிரெண்டு இருபதுக்கும் பன்னிரெண்டு முப்பதுக்கும் ஒரு பத்து நிமிடம் வித்தியாசம் இருக்குது, புரியுங்களா?
ம்.
இப்படி வச்சுக்கோ. ஆனால் இந்த பன்னிரெண்டு இருபதுக்கும் பன்னிரெண்டு முப்பதுக்கும் ஒரே லக்னம் தான், லக்னம் மாற போகிறதில்ல.
ம்.
அடுத்து ஒரே நட்சத்திரம் தான், நட்சத்திரமும் மாற போகிறதில்ல, ராசியும் மாற போகிறதில்ல.
ஓகே.
எதை வச்சு நீங்கள் தீர்மானிக்கிறீங்க? பன்னிரெண்டு பாவகத்தை தீர்மானிப்பது லக்னம்.
ம்.
முடிஞ்சு போச்சுங்களா? இந்த ஒன்றாவது பாவம் இதான் உயிர், புரியுங்களா? லக்னம். அப்போ லக்னம் அதுதான். அடுத்து நட்சத்திரம்.
ம்.
அதை ஒட்டி என்ன ஆகுன்னா, இன்றைக்கு ஒரு இருபது ஆண்டுகள் சுக்கிர திசை வச்சுங்களேன், பரணி நட்சத்திரம் ஒரு குழந்தை பிறக்குது. முதல் ஆறு மணி நேரத்தில் பிறக்கிற குழந்தைக்கு ஒரு ஐந்து ஆண்டுகள் கழிஞ்சிடும்.
ஆ.
அடுத்து ஒரு பன்னிரெண்டு மணி நேரத்தில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா பத்து ஆண்டுகள் கழிஞ்சிடும். அப்போது பிறக்கின்ற நேரம் மாற மாற திசாபுத்தியில் கொஞ்சம் வித்தியாசப்படும், வேற எதுவுமே கிடையாது.
ம்.
திசாபுத்தியில் ஒரு மாதம், ஆறு மாதம், இல்லை பத்து நாள், இருபது வித்தியாசப்படும்.
ஓகே.
இது மட்டும்தான், வேற ஒன்றும் கிடையாது. திசாபுத்தி மாறாது, ராசி மாறாது, லக்னம் மாறாது, அப்புறம் எதற்கு நீங்கள் பயப்படுறீங்க?
ஓகே.
புரியுங்களா? அதை ஒட்டி ஒரு நேரம், புரியுங்களா? பன்னிரெண்டு இருபதுக்கே குழந்தை பிறந்ததா இருக்கட்டும், பன்னிரெண்டு முப்பதுக்கே தீர்மானித்து வைத்து பார்ப்போம்.
ம்.
ராசி மாறாது, லக்னம் மாறாது, நட்சத்திரமாக எதுவும் மாற போகிறதில்ல. அப்புறம் அதை பற்றி ஒரு பெரிய பிரம்மாண்டங்கள் என்னென்னா, இப்போ நிறைய மக்கள் வளர்ந்துட்டு வந்துட்டாங்க.
ம்.
எதையாவது ஒன்று சொல்லியே ஆகணும், புதுசாக சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
கண்டிப்பா.
அப்போது ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஜோதிடர்கள் எங்கேயோ ஒருத்தர் இருப்பாங்க.
ம்.
அப்போ சூரியன் எப்போ வந்துச்சு, எப்போ நிலவு வந்துச்சு, எப்போ சினிமா விட்டாங்க, எப்போ அந்தி சாஞ்சிது, இதை வச்சு கணிச்செல்லாம் உண்டு.
ம்.
புரியுங்களா? அவர்களும் கணிக்கப்பட்டது, இப்போ கணிச்சிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
இப்போ என்ன ரொம்ப அட்வான்ஸாக போயிட்டு, சார் நீங்கள் வந்து சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் மூணாவது தெருவில் பிறந்தீங்களா, உங்களுக்கு ஜாதகம் வேறுபடும்.
ம்.
சென்னையில் டி நகரில் அஞ்சாவது தெருவில் பிறந்தீங்களா, ஜாதகம் வேறுபடும்.
ஓகே.
ஒரே நேரமாக இருந்தாலும் இப்படி ஒரு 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 இவங்க தன்னை தானே நிறுத்தி கொள்வதற்காக, தம்முடைய மேதாவித்தனத்தை வெளிப்படுத்திக் கொள்வதற்காக இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க தவிர, அது ஜோதிட சாஸ்திரம் என்பது வானியல் சாஸ்திரம், அது மாற போகிறதில்ல. சூரிய உதயத்தை ஒட்டித்தான் லக்னம் தீர்மானிக்கப்படுது, எல்லாமே தீர்மானிக்கப்படுது.
ஓகே.
அதனால் இதனால் எந்த மாறுதலும் ஏற்பட போவதில்லை.
ஓகே. ஸோ இதில் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கையாக குழந்தை பிறகு நேச்சுரல் பர்த் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அது வந்து அந்த நேரம் காலம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான கர்மா அமைப்பு இதெல்லாம் இருக்கும். இப்போ இந்த நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து ஜோசியம் பார்த்துட்டு வந்துடுறாங்க ஜோதிடர்கிட்ட, இந்த நேரம் நல்ல நேரமா, என் குழந்தை வந்து ஃப்யூச்சரில் இப்படி ஆகணும், அதற்கு எந்த நேரம் வந்து சரியாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு வந்து சிசரியன் அப்படிங்கிற ஒரு விஷயம் பண்றாங்க.
ஒரு ஒரு விஷயந்தாம்மா. இங்கே வந்து இந்த கவனச்சிதறல்னு ஒன்று இருக்குது, அது யாருக்கும் தெரியாது அந்த விஷயம்.
ம்.
ஒரு கண் கட்டிடும், கிரகங்களே வந்து கண்ணை கட்டிடுவாங்க.
ம்.
இவங்க கேட்பது உண்மை, நானும் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
ஏன்னா விடாப்படியாக கேட்பாங்க, சார் வேறு வழி இல்லை, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டோம், எப்போ சார் பிரசவம் நடக்குது, இப்போ டாக்டர் கேட்டாங்க, இப்போ மதியத்துக்குள்ளே டைம் கொடுத்தாங்க, இப்படிலாம் கேட்குறவங்க இருக்காங்க.
ம். ம்.
எங்களை பொறுத்தவரை, என்னை பொறுத்தவரை, என்னுடைய அனுபவத்தில் அந்த குழந்தை எப்பொழுது பூமிக்கு வருகிறதோ அந்த நேரம்தான் ஜாதகத்தை கணிக்கப்பட வேண்டிய நேரம்.
ம்.
அது சிசரைனா வந்தது அது தலையெழுத்து, இல்லை சாதா இயற்கையாக வந்தது அது தலையெழுத்து, எல்லாமே அதனுடைய தலையெழுத்து.
ம். ம். ஓகே.
புரியுங்களா? அது எப்போ பூமிக்கு வந்ததோ, எப்போ சூரியனை தரிசித்தது, அதுதான் முக்கியம்.
ம்.
இப்போ வெளிக்காற்றை எப்பொழுது அந்த குழந்தையை சுவாசிக்கிறதோ, வெளி வெளிச்சத்தை எப்பொழுது பார்க்கிறதோ, அந்த நேரத்தை வைத்துத்தான் தீர்மானிக்க வேண்டிய மொழியை அது எப்படி வந்ததெல்லாம் கிடையாது.
ஓகே.
அது நிச்சயம் பழிக்கும், அது மாறாது.
ஆ. ஒரு சிலர் வந்து இந்த ஜாதகம் பார்க்குறாங்க. ஸோ ஒரு சிலருக்கு வந்து என்னோட ஜாதகத்துல எ- எனக்கு நடந்ததெல்லாம் அப்படியே தான் சார் இருக்கு ஸோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிலர். ஒரு சிலர் நம்ம போய் ஜாதகம் பார்க்கும்போது அப்படி எதுவுமே என் வாழ்க்கையில நடந்தது இல்லையே, எந்த ஒரு மாற்றமும் எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. ஜோதிடத்து மேல அதனால நம்பிக்கை இல்லாதவர்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இதற்கெல்லாம் என்ன காரணம்? அவங்களுடைய பிறந்த நேரம் சரியாக கணிக்கப்படலை அப்படிங்கிறது காரணமா, இல்ல அவங்களுடைய கர்மா தான் இதற்கு முக்கிய காரணமா?
ரெண்டும் நியாயமான கேள்வி. முதல்ல ஒரு தகவல் என்னென்னா, அந்த பிறந்த நேரம் மிக முக்கியமானது. இப்போ சொல்லிட்டேன் உங்களுக்கு முதல்ல என்னுடைய கேள்விகள் அதுதான். பிறந்த நேரம் மிக முக்கியமானது. குறைந்தபட்சம் ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் வித்தியாசம் இருக்கலாம், அதான் பெரிய வித்தியாசம் கிடையாது.
ம்.
இந்த கணிக்கப்படுகின்ற ஜாதகங்கள், நீங்களே வரீங்க, ஜாதகம் கேட்குறீங்க, உங்களுக்கு என்னங்க நீங்கள் பெரிய அளவு போகிறீங்க, உங்களுக்கு அடுத்த முறை வந்து இந்த போஸ்டிங் உங்களை காத்துட்ருக்கு, புரியுங்களா?
ம்.
நம்ம அள்ளி விட்டுக்கிட்டே இருக்கிறேன், புரியுங்களா?
ம்.
சில பேர் பார்த்தீங்கன்னா கடந்த கால விஷயங்களை ஓரளவுக்கு துல்லியமாக சொல்லிட்டு வருவாங்க, இப்படி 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 சொல்லிட்டு வருவாங்க.
ம்.
ஆனால் எதிர்காலத்தில் கோட்டை விட்டுருவாங்க இது நடக்குதுன்னு.
ம்.
ஏன்னா இந்த ஜோதிட ரீதியில் இப்போது நிறைய குறைபாடுகள் என்னென்னா, எல்லாம் சொல்கிறாங்க எதுவும் நடக்க மாட்டேங்குது என்ற ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க மக்கள் இப்போ.
ம்.
இதை முதல்ல உடைச்சாகணும். முதல்ல என்ன, ஜோதிடம் என்பது ஒரு வானில் சாஸ்திரம் என்பது மறுப்பதற்கில்லாத ஒரு விஷயம். இது ஒரு விஞ்ஞானம், புரியுங்களா?
ஆ.
துல்லியமாக கணித்து கணக்கிட்டால் எதிர்காலத்தை பற்றி துல்லியமாக தெரிந்து கொள்ள முடியும்.
ம்.
இது ஒரு பக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை கையில் வாங்குகிறோம், உங்கள் ஜாதகமே இருக்குது, திசா புத்தியை பார்க்குறோம், லக்னத்தை பார்க்குறோம், கிரகங்களை பார்க்குறோம்.
ம்.
இப்போது கோச்சார ரீதியாக சில பலன்களை பார்க்குறோம். பார்த்த உடனே என்னங்க உங்களுக்கு குறைச்சல், இப்போ நல்ல நேரம் வந்துருச்சுங்க உங்களுக்கு, நீங்கள் போங்க உங்களுக்கு வேலை கிடைக்க போகுதுங்க, நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் நீங்கள் போங்க உங்களுக்கு பதவி கிடைக்க போகுதுங்க, இது என்ன சொல்லுவாங்க ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய தகவல் இது, புரியுங்களா?
ம்.
இதற்கு மேலே பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் நீ அம்பானியாக போகிற, அடுத்த வாரம் நீ வந்து டாட்டாவாக போகிற, இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம், புரியுங்களா?
கண்டிப்பா.
ஒரு சக்தி ஒரு மனிதனுக்கு என்ன இருக்கிறதோ அதை மட்டும் தெரிந்து கொண்டு பேசினா போதும்.
ம்.
எக்ஸ்ட்ரா ஒரு நான் வந்து தெளிவாக எல்லாரும் சொல்கிற தகவல்னா, அதில் நெகட்டிவ் இருந்தாலும் சொல்லிவிடுங்க, பாசிட்டிவ் இருந்தாலும் சொல்லிவிடுங்க.
ம்.
என்ன காரணம்னா, பாசிட்டிவ் இருந்தால் அந்த நேரம் பார்த்து அந்த நபர் வந்து சரியாக நடைபோடுவான், வேகமாக செயல்பட்டு தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும்.
ம்.
நெகட்டிவாக இருந்தால் கொஞ்சம் யோசனை பண்ணி நிதானமாக கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக.
ஸோ முன்னெச்சரிக்கையாக இருக்கிற இருக்கு.
என்ன சொல்கிறாங்க, நெகட்டிவ் சொல்ல மாட்டாங்க நிறைய பேர்.
ம்.
நெகட்டிவ் சொல்வதும் நிச்சயமாக அந்த ஜாதகனுக்கு பலன் கொடுக்கும், அவன் எச்சரிக்கையாக இருப்பான்.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு காரகத்துவம் நிச்சயமாக உண்டு, அதில் மாறுதலே கிடையாது, புரியுங்களா?
ம்.
அந்த கிரகங்கள் வருகின்ற போது, திசாபுத்தி நடத்துகின்ற போது அந்த ஜாதகனுக்கு கண்டிப்பாக காரகத்தை பலனாக கொடுப்பாங்க.